கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளை, Paraloga Manna நிகழ்ச்சி மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய Paraloga Manna, காத்திருக்கிற நீ ஒருபோதும் வெட்கப்படுவது இல்லை. நல்லா கவனிச்சுக்கோங்க. மனுஷனுக்காக உலகத்திற்காக காத்திருந்தா ஏமாற்றமும் வெட்கமும் தான் மிஞ்சும். ஆனால் கர்த்தருக்காக அவருடைய ஒரே ஒரு வார்த்தைக்காக காத்திருந்தா ஒரு நாளும் நீங்கள் வெட்கப்பட்டு போவது இல்லை. யோசேப்பு என்கிற வாலிபன் 17 வயதில் ஆண்டவர் வாக்கு பண்ணினா நான் அவனை எல்லாரும் நடுவிலும் உயர்த்துவேன்னு சொல்லி காத்திருந்தான். ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லை, 13 வருஷம் காத்திருந்தது போல ஆதியாகமம் 41:41 முழு எகிப்து தேசம் முழுமைக்கும் கர்த்தர் அதிகாரியாக மேன்மைப்படுத்தினார். காத்திருந்த யோசேப்பு வெட்கப்பட்டு போனானா, அத்தை போல காத்திருக்கிற நீங்க ஒருபோதும் வெட்கப்பட்டு போவது இல்லை. பிரியமானவர்களே, காத்திருக்கிறதுங்கிறது எல்லாருக்கும் பிடிக்கிற காரியம் அல்ல. சரியா? நம்ம லைஃப்பில் நீங்கள் எல்லாரையும் யோசித்து பாருங்க. காத்திருக்கிறது இப்போ ஒரு ரேஷன் கடையில் வரிசையாக காத்திருக்கிறோம். பின்னாடி வந்தவர் முன்னாடி மட்டும் போயிட்டார்னா நீங்கள்லாம் விட்டுருவீங்களா? சண்டை போட்டுற மாட்டோம். காத்திருக்கிறது அவ்வளவு கஷ்டமான ஒரு காரியம். இன்றைக்கி நிறைய பேர் காத்திருக்கிறாங்க. ப்ரமோஷனுக்கு காத்திருக்கிறாங்க, திருமணத்துக்கு காத்திருக்கிறாங்க, குழந்தை பாக்கியத்துக்கு காத்திருக்கிறாங்க, கடன் பிரச்சனை மாறாதா காத்திருக்கிறாங்க. வேதத்தில் ஒரு வசனம் இருக்குது, நீதிமொழிகள் 13:12, வெகு நாள் காத்திருக்கிறது இருதயத்தை இளைத்து போக பண்ணும், விரும்பினது வரும் பொழுது ஜீவ விருட்சம் போல இருக்கும். நான் சொல்லட்டுமா? இத்தனை வருஷம் காத்திருந்தீங்களே, இன்னைக்கு உங்கள் அருகில் இயேசு வந்திருக்கிறார். உங்கள் பிரச்சனைகள்லாம் மாறப்போகிறது. என்ன கருத்துக்காக காத்திருந்தீங்களோ அதை தூக்கி எரிஞ்சிருங்க. கர்த்தர் வந்துட்டார்ல, நடந்துடும்.
யோவான் 5வது அதிகாரம் 1லேருந்து நீங்கள் வாசித்து பாருங்க. சரியா? 38 வருஷம் எப்போ குளம் கலங்கும் காத்திருக்கிறான். எப்போ தேவதூதன் வருவான் காத்திருக்கிறான். யாராவது உதவி செய்ய மாட்டாங்களா காத்திருக்கிறான். அவன் காத்திருந்து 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 மனம் சோர்ந்து போயிட்டான். ஆனால் அவனை தேடி இயேசு வந்தான். படுக்கை எடுத்து விட்டு நட. இப்போ அவன் தேவதூதன் எனக்கு தேவையில்லை, குளம் கலங்குறது எனக்கு தேவையில்லை, எனக்கு நான் இது நாள் வரைக்கும் எந்த மனுஷனுக்கு காத்திருந்தேன்ல அவங்கெல்லாம் தேவையில்லை, ஏசு என்கிட்ட வந்துட்டார். எந்திரிச்சு நடந்து போயிட்டே இருந்தான். என் அன்பு தேவ பிள்ளைகளே, இப்போ பெதஸ்தாவுக்காக காத்திருக்கீங்களா? வேண்டாம். தேவதூதர்கள் கலக்குவாங்க, கலங்கும், உதவி செய்ய மனிதர்கள் வருவாங்க, காத்து இயேசுவே வந்து விட்டார். இப்போ பெதஸ்தாவை தூக்கி எரிஞ்சிருங்க. கர்த்தர் உங்களோடு இருந்து உங்களை நடத்துவார். ஜெபிக்கலாமா? தகப்பனே, காத்திருக்கிறவர்கள் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். காத்திருக்கிற நீங்க வெட்கப்படுவது இல்லை. நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமா உங்களை தொடரும்.